அப்படிப்பட்ட அகில இந்திய மகளிர் காங்கிரசின் ஒரு அங்கமான நான் இன்று பதவி ஏற்றுக் கொண்டேன் ரொம்ப நன்றி வணக்கம் அனைவருக்கும் மேலும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான கார்கேஜி அவர்களுடன் ஆசிர்வாதத்துடனும் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அன்னை சோனியா காந்திஜி மற்றும் ராகுல் காந்திஜி மற்றும் அன்பு தலைவி பிரியங்கா காந்திஜி மற்றும் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆர்கனைசேஷன் திரு கே சி வேணுகோபால் ஜி மற்றும் தமிழக காங்கிரஸின் மேலிட பொறுப்பாளர்கள் அஜய்குமார் ஜி ஸ்ரீவல்ல பிரசாத் மற்றும் எங்களது அன்பு தலைவி எங்களின் பெண்களின் எழுச்சி நாயகி அன்பு அன்பு சகோதரி அல்காலாஜி அவர்களின் தலைமையில் நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்களையும் அத்தனை பெண்களையும் ஒற்றுமையோடு ஒன்று ஒன்றாக சேர்ந்து தமிழக மகளிர் காங்கிரஸை இன்று நான் வழிநடத்துவேன் இன்று தமிழகத்திலும் சரி மத்தியிலும் சரி ஒரு நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது அந்த அரசு எந்த விதமான பாசிச சக்தி கொண்ட அரசு என்றால் பெண்கள் என்றாலே அவர்களுக்கு ஒரு பெரும் வெறுப்புணர்ச்சியும் காழ்ப்புணர்ச்சியும் இருப்பது போன்ற ஒரு அரசாங்கமாக அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த இந்திய நாடு இந்த

புல்லட்டுகளால் துளைக்கப்பட்டது இதே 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 தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் மன்னல் அப்படிப்பட்ட நமது இந்திய நாட்டில் தனது தாலியை தாரவாத்து விட்டு அன்பு அன்னை சோனியா காந்திஜி அவர்கள் இங்கு பெண்களின் மாதர் குலமாக இருந்து கொண்டிருக்கிறார் இந்த இந்திய நாட்டில் சேர்ந்த பெண்கள் ஒவ்வொருவரும் பாரதி கண்ட புதுமை பெண்கள் முக்கியமாக எங்களது மகளிர் காங்கிரஸை சேர்ந்த பெண்கள் மாதர் தம்மை இழிவு செய்யும் இந்த மடமையை கொளுத்துவோம் என்கிற வகையில் நாங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தை முன்னிறுத்துகிறோம் மாவட்ட வாரியாக இந்த பெண்களுக்கான இந்திய நாட்டு பெண்கள் தெருவில் இருந்து நியாயம் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் என்றால் யாராலாவது மறுக்க முடியுமா பாரத பிரதமர் என்னவோ திரித்து கூறுகிறார் மன்மோகன் சிங் அவர்கள் கூறியது போல அறுபது ஆண்டு காலம்